Nikhil sir, thank you sir. 2017ல் நான் சினிமாக்குள்ளே வந்தேன். ஆக்சுவலாக என்னோடய ஃபஸ்ட் படம் நிக்கில் சார் தான் பண்ணார். Thank you sir. இது வரைக்கும் இந்த வண்டி ஓடிட்டு இருக்குன்னா நீங்கள் ஆரம்பிச்சது ஆக்சுவலாக. இந்த சினிமாக்குள்ளே, இந்த ஆர்ட் ஃபார்ம்குள்ளே வந்ததுக்கு முக்கியமான காரணம் வந்து என்னோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அவங்களுக்கு ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருக்கேன். And press and media thank you, எல்லாருக்கும் thank you. இது நேற்று வந்து ஒரு ப்ரொடக்ஷனில் பேசிகிட்டு இருந்தோம், என்ன பேசலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டாக் போயிட்டு இருந்தது, எதை பற்றி பேசலாம். சரி, நான் வந்து மோஸ்ட்லி பெருசாக பார்க்க மாட்டேன் எதுவுமே. நேற்று என்ன பண்ணேன், சாட் ஜிபிடி போட்டு கொஞ்சம் நீங்கள் கொடுத்த பாயிண்ட்ஸ்லாம் எடுத்து போட்டு ஏதாவது பேசலாமா அப்படின்னு பார்த்தா ஒரு 4-5 பேரா கொடுத்துருச்சு ஆக்சுவலாக. ஸோ அது பேச முடியாது, ஏன்னா அது நிறைய நிறைய கொடுத்தது. நான் அப்புறம் லிங்க்ஸ் மாதிரி ஏதாவது பார்க்கலாம்னு சொல்லி என்னோட சக டெக்னீஷியன் டிஓபி பேசுனதை பார்க்க அவங்க வந்து வெறும் thank you தான் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க ஆக்சுவலாக. அதுக்கு மேலே எதுவும் பேசுனது இல்லை. சரி, டேரக்டர் பற்றி ஏதாவது டேரக்டர்ஸ் பேசுறது ஏதாவது பார்க்கலாம்னு பார்த்தா அந்த லிங்க்ல ஃபர்ஸ்ட் லிங்க் வந்து பாலாஜியோட லிங்க் தான் அது ஆக்சுவலாக வந்தது. நிஜமாகவே அதுதான் வந்தது. அதை பார்த்த உடனே எனக்கு என்ன தோணுச்சு, அவர் கூட நான் 1 இயர் ட்ராவல் பண்ணியிருக்கேன். ஸோ அவர் பக்கத்தில் இருக்கேன், அதை வச்சு நான் பேச முடியாது அப்படின்ற மாதிரி எனக்கு இருந்தது ஆக்சுவலாக. ஜோக்ஸ் அப்பார்ட், அவர் ஒரு நாள் எனக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி ஒரு கதை இருக்கு, நீ பண்ணிதா அப்படின்ற மாதிரி சொன்னார். நான் வந்து ஆக்சுவலாக கதையை படிச்சுட்டு இது ஒரு வித்தியாசமான கதை, நம்ம ஏதாவது ட்ரை பண்ணலாம் சொல்லி ஒரு லுக் புக் மாதிரி ஒன்று ட்ரை பண்ணோம் புதுசாக. அதில் எல்லாமே ஷார்ட் டிவிஷன் பேலட் எல்லாம் போட்டு ஒன்று பண்ணோம். அதில் இருக்கிறது ஃபாலோ பண்ணி சில விஷயங்கள் இப்போ வந்து ஓடிஎஸ்ன்ற ஒரு விஷயம் இருக்கும் பேசிக்காக. இந்த படத்தில் நிறைய இந்த ஓடிஎஸ் ஷார்ட்ஸ்லாம் எதுவுமே ட்ரை பண்ணல. நிறைய ஷார்ட் ஷார்ட்ஸு, சென்ட்ரல் ஃப்ரேமிங் நிறைய இருக்க மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணோம். அதுக்கு முக்கியமான காரணம் வந்து அச்சுவோட மியூசிக் தான். என்னன்னா இந்த படம் கமிட் ஆனதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து இந்த படத்தோட பாட்டு தான் வந்து இந்த விஷுவலோட என்ஹான்ஸ் பண்ணதுக்கு வந்து இந்த பாட்டு தான் மெயின் ரீசன் ஆக்சுவலாக. பாலாஜி அண்ணாவோட காரில் வந்து நாங்கள் கேட்டோம் இந்த பாட்டுலாம். அது கேட்கும் போது இந்த படத்தில் வர விஷுவல் இதில் வந்து 20% வந்து அச்சுவோட தான் ஆக்சுவலாக. ஏன்னா இல்லை ஏன்னா வந்து ஒரு ரெஃபரன்ஸாக நாங்கள் நிறைய பார்ப்போம். ஆனால் இந்த பாட்டே ஒரு ரெஃபரன்ஸாக இருந்தது. ஒரு 5 பாட்டு கேட்கும் போது என்ன பண்ணலாம், ஏன்னா நல்லா இருக்கு பாட்டு எல்லாமே, ஏதாவது புதுசாக ட்ரை பண்ணணும்னு சொல்லி தான் நிறைய விஷயம் ட்ரை பண்ணோம், நல்லா வந்திருக்கு. Thank you so much Achu. ஏன்னா இந்த ஆல்பம் ரொம்ப பிடிக்கும் டோட்டலாக.
And my art director, அவரோட ரொம்ப வருஷமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் நான். அவர் இந்த பேலட்குள்ளே ஒர்க் பண்ணுறது சில விஷயங்கள் உடனே நைட்டில் ஃபோன் பண்ணி இது வேணும்னு கேட்போம். எல்லாமே வெரி குவிக்காக, வெரி டேலண்டட் ஆர்ட் டைரக்டர். ரொம்ப வருஷமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். Thank you Vasu, thank you so much. அப்புறம் my costume designer Nandini. Nandini வந்து எது சொன்னாலும் பண்ணிடுவாங்க. இந்த நைட்டு ஒரு 12 மணிக்கு ஃபோன் பண்ணாலும் எனக்கு வந்து ரெட் ஷர்ட் வேணாம், ப்ளூ ஷர்ட் வேணும்னா உடனே ரெடி பண்ணி காலைல ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு குயிக்காக பண்ணுவாங்க. Thank you so much Nandini. வரலைங்க, thank you. And my editor Madan. நான் மோஸ்ட்லி எனி ப்ராஜெக்ட்ஸ் ஒர்க் பண்ணும்போது நான் என்ன பண்ணுவேன்னா, என்னோட ஃபுட்டேஜ் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்ற மாதிரி நான் கொஞ்சம் பார்ப்பேன். அதுலேருந்து ஏதாவது கற்றுக்க முடியுதான்ற மாதிரி பார்ப்பேன். அந்த விஷயத்துல ஃபுட்டேஜை வந்து எவ்வளோ பிரில்லியண்ட்டாக அந்த ரஷ்ஷை வந்து எப்படி கம்ப்ரஸ்டாக கதையும் சொல்ல முடியும்னா, இந்த கதை வந்து கொஞ்சம் ட்ரிக்கியான கதை, கொஞ்சம் நான் லீனியர் படம் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் போகிறதால இது ஒரு கம்ப்ரஸ் வெர்ஷனாக பாலாஜி அண்ணனும் மதனும் சேர்ந்து ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. Thank you, thank you sir. So இதுக்கு எல்லாம் முக்கியமான காரணம் வந்து of course my producer Ganesh sir. ஏன்னா இது எல்லாம் வரணும்னா முக்கியமான காரணம் அவர் இல்லைன்னா வந்திருக்காது. நான் சில விஷயங்கள் கேட்டோம், லென்சிங் கொஞ்சம் புதுசாக ட்ரை பண்ணலாம்னு சொல்லி கேட்டதுக்கு ஓகே. ஏன்னா அவர் வந்து இந்த குவாலிட்டி காம்ப்ரமைஸ் பண்ணாமல் சில விஷயங்கள் பண்ணுங்கன்னாரு. அவர் ஆக்சுவலாக ரொம்ப ஹாப்பின்னு நினைக்கிறேன். Thank you sir, thank you so much sir. நான் ப்ரொடக்ஷன் டீம்ல வந்து முக்கியமாக வந்து Ravi sir, Srini sir, Deva sir and Rakesh sir, இவங்க எல்லாம் சப்போர்ட் இல்லாமல் இந்த அளவுக்கு பண்ணிருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். Thank you so much. ஆனால் என்னோட அசிஸ்டன்ஸ் வந்து Manoraja, Seja and Ajay and Gemini. Thank you so much guys. நீங்கள் இல்லைன்னா இந்த அளவுக்கு பண்ணிருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். Thank you. And my focus puller crane operator Palani வந்திருக்காரு நினைக்கிறேன். அவருக்கு ரொம்ப thank you so much. முக்கியமான வந்து இது எல்லாம் சொல்லிட்டேன். இந்த ஆக்டர்ஸ் இல்லைன்னா எதுவுமே பண்ணிருக்க முடியாது. இந்த கோயிலில் போனால் கடவுள் இல்லைன்னா என்ன பண்ண முடியும், சாமி போகணும். அந்த மாதிரி இவங்க இல்லைன்னா இந்த அளவுக்கு வந்திருக்குமா தெரியல. எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ்ட் ஆக்டர்ஸ். இவங்ககிட்ட நிறைய நான் கற்றுட்டு இருக்கேன். ஆக்சுவலாக முக்கியமாக எனக்கு குமரவேல் சார் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஆக்சுவலாக சின்ன வயசுலேருந்தே நான் ஒரு படம் நிறைய பார்த்துருக்கேன். எனக்கு அபியும் நான் ஒரு சீன் பிடிக்கும் சார். நீங்கள் அந்த அம்மா சொல்றது இப்போ வரைக்கும் எனக்கு ரொம்ப பார்த்தாலே ரொம்ப பிடிக்கும் ஆக்சுவலாக. Thank you sir. Kumaran எனக்கு வந்து 1 இயராக ட்ராவல் பண்ணுறேன். ரொம்ப ஆக்சுவலாக அவரோட வெற்றியை நான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். இந்த படத்தில் உங்கள் வெற்றி நான் பார்க்கணும். அந்த அந்த சந்தோஷம் எப்பவுமே உங்கள் ஃபேஸில் இருக்கணும். Thank you.
My colourist Naveen, ரொம்ப thank you so much. நிறைய விஷயங்கள் பண்ணோம். அண்ட் ஒரு சின்ன ஒரு விஷயம் வந்து பேசிக்கிறேன். என்னன்னா, நான் வந்து செல்ஃப் தாட் டிஓபி தான், யாரும் அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணல. கிட்டத்தட்ட ஒரு 8 இயர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். படங்கள் தான் நிறைய பார்த்து கற்றுப்பேன், புக் படிச்சேன், யூடியூப்லேருந்து கற்றுப்பேன். ஸோ ரீசன்ட் இயர்ஸாக வந்து ஒரு ஆஃப்டர் கொரோனா வந்து தேட்டர்ஸில் பார்க்கும்போது இது ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்குது. நிறைய மல்டிப்ளெக்ஸில் வந்து தேட்டரோட ப்ரொஜெக்ஷன் குவாலிட்டி ஆகட்டும், சவுண்ட் குவாலிட்டி ஆகட்டும், ரொம்ப சப்ஸ்டாண்டர்டாக போயிட்டு இருக்கு. இந்த இஷ்யூ எந்த அளவுக்கு நம்ம வந்து முன்னிறுத்த முடியும்னு தெரியல. இதுக்கு வந்து ப்ரெஸ் ரிவ்யூவர்ஸ் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணீங்கன்னா கொஞ்சம் பெட்டரான குவாலிட்டியில் இங்கே இருக்க குவாலிட்டி வந்து நிறைய தேட்டர்ஸில் கிடைக்கிறது இல்லை. ஸோ அது வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much. Thank you, thank you everybody, thank you.
நன்றி. Thank you. இந்த படம் எங்களுக்கு சவுண்ட் டிசைனுக்கு வரும்போது எங்களுக்கு கரெக்டாக இருந்தது. நான் நார்மலான ஒரு கமர்ஷியல் ஃபைட் படம்னா ஈஸியாக இருக்கும். என்ன மேக்ஸிமம் ஃபைட் இருக்கும், ஃபைட் எஃபெக்ட்ஸ் இருக்கும், மியூசிக் இருக்கும், பஞ்சஸ் இருக்கும். பட் இது காமெடி படம். அண்ட் மோரோவர் எங்கே மியூசிக் ஸ்டார்ட் ஆகணும், எங்கே மியூசிக் எண்ட் ஆகணும்னு சொல்லி எனக்கு வரும்போதே கியூ பாயிண்ட்ஸ் பர்ஃபெக்டாக இருந்துச்சு. ஸோ எஃபெக்ட்ஸ் பண்ணுறதுக்கும் சரி, அதை எங்கே எவ்வளோ மியூசிக் வைக்கலான்றதுக்கும் ரெண்டு பேரும் நாங்கள் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டோம் நிறைய நாள். S Bharathi Raja, thank you. அது எங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே இருக்க ஒரு term. And thank you, thank you Ganesh sir and Achu sir, thank you. எல்லாரும் என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக ஒரு family drama. Thank you. And Uday sir வர முடியல, அஃப்கோர்ஸ் ரஞ்சித்தும் வர முடியல. Thank you, thank you all.
நன்றி. அடுத்ததாக எடிட்டர் மதன்.
வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். இது பாலாஜி சாரோட நான் பண்ணுற ரெண்டாவது படம். லக்கி மேன் வந்து எங்கள் ஃபஸ்ட்டு படம். ஸோ இது வந்து எங்கள் செகண்ட் படம். ஒரு நாள் சார் வந்து கூப்பிட்டு லைன் சொன்னார், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. நான் சொன்னேன், இது எப்படி ப்ரெசென்ட் பண்ண போகிறீங்க, அதுதான் நான் உங்ககிட்ட வந்திருக்கேன் அப்படின்னாரு. ஸோ அவர் சொல்லும் போதே தான் அவர் கேமராமேன் சொன்ன மாதிரி நிறைய நான் லீனியர் வந்து இந்த படத்தில் இருக்குது. நான் கதை வந்து டேரெக்டாக சொல்ல மாட்டாங்க. ஸோ ரொம்ப கொஞ்சம் யூஷுவல் படம் தாண்டி எனக்கு கொஞ்சம் ஒர்க் அதிகமாக தான் இருந்தது இந்த படத்தில், அது ப்ரெசென்ட் பண்ணுறது எல்லாமே. அண்ட் இவர் சொன்ன மாதிரி தான் எக்கச்சக்க சண்டை நடக்கும் எடிட்டிங் ரூமில். ஏன்னா வந்து பாலாஜி சார் வந்து எப்படின்னா பிளான்டாக தான் வருவார். ஸோ அவர் வந்து எனக்கு இதான் வேணும் இதான் வேணும்னு தான் வருவார். ஸோ அதை நான் பிரேக் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப டஃப்பாக இருக்கும். ஏன்னா நான் என்னோட ஐடியா உள்ள சொன்னால் நான் ஃபர்ஸ்ட் அவர் ஏற்றுக்க மாட்டார், பயங்கரமாக கத்துவார், பயங்கர எமோட் ஆவார். நானே அசிஸ்டன்ஸ் எல்லாருமே சைலண்டாக இருப்போம். 10 நிமிஷம் கழிச்சு அவர் டீ குடிச்சிட்டு வருவார், நாங்களும் கீழே போயிட்டு வருவோம். வந்ததுக்கப்புறம் சரி என்னன்னு சொல்லு அப்படின்னு அப்போ சொல்லணும். இந்த மாதிரி தான் போயிட்டே இருக்கும். So it's very fun working. அவரோட நிறைய கற்றுக்கிட்டோம். ஆக்சுவலாக அவர்கிட்ட நிறைய நான் கற்றுக்கிட்டு வந்து என்னென்னா சவுண்ட் சைடில் நிறைய கற்றுக்கிட்டேன். நீங்கள் அவர்கிட்ட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாங்கள் ரெஃபரன்ஸ் மியூசிக்லாம் வைப்போம். மியூசிக் பொறுத்த மாதிரி சும்மா டேரக்டர் ப்ரொடியூசர்லாம் பார்க்கறதுக்கு.
அவர் வந்து என்ன சொல்லுவார், அவர் மேபி ரேடியோவில் இருந்தது அவருக்கு பெரிய ப்ளஸ்ஸாக என்னன்னு தெரில. அவர் சொல்லுவார், இந்த ஆடியோ இதோட கட் பண்ணிக்கோ, இந்த ஆடியோ இதோட கட் பண்ணி பார்த்தா அப்படியே அது வச்ச மாதிரியே இருக்கும். ஸோ நான் நிறையா சவுண்ட் சைடில் அவர்கிட்ட வந்து பயங்கரமாக நான் கற்றுக்கிட்டேன் ஆக்சுவலாக ரெண்டு படமாவே. அண்ட் அவரோட ஒர்க் பண்ணுறது ரொம்ப ஒரு மாதிரி எனக்கு மற்ற டேரக்டர்ஸோட இவரோட ஒர்க் பண்ணுறது பயமும் ஜாஸ்தி. ஏன்னா நம்ம எதாவது சொன்னால் அவர் டக்குன்னு எமோட் ஆகி கத்திடுவார். என் அசிஸ்டன்ஸும் ஸ்டார்டிங்கில் பயந்துட்டாங்க, சார் அவரோட ஒர்க் பண்ணுறதுக்கு பயமாக இருக்குது சார், நீங்கள் வேற யாரும் அனுப்புங்க சார் அப்படின்லாம் சொல்லிட்டாங்க ஸ்டார்டிங்கில். அப்புறமா சொன்னீங்களா அதை எல்லாரோடையும் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அப்புறம் அவரும் ஃப்ரெண்ட் ஆகிடுவார், கத்திட்டு சரி வர வர உட்கார ஏதோ திட்டிட்டு இருந்தா அப்படிம்பாரு. ஸோ அவரோட ஒர்க் பண்ண ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த படம் வந்து மிக்ஸ் ஆஃப் எல்லாமே இருக்கும். கண்டிப்பாக டைம் ஒர்த்தாக இருக்கும். நல்லா என்ஜாய் பண்ணலாம் தேட்டரில். கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் இந்த மாதிரி படத்துக்கு. ஸோ இதுக்கு ப்ரெஸ் மீடியா உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப தேவை. எனக்கு லாஸ்ட்டு செப்டம்பர் 20 வந்து லப்பர் பந்து ரிலீஸ் ஆச்சு. லப்பர் பந்துக்கு அப்புறம் எனக்கு ரிலீஸ் ஆகிற ஃபர்ஸ்ட் தேட்டர் படம் இதுதான். இப்போ என்ன பண்ண ஒரு 4 இருக்குது. ஸோ திருப்பி இதுவும் செப்டம்பர் 12 ரிலீஸ் ஆகுது. So I'm very happy. September ஒரு லக்கியாக என்னன்றது எனக்கு தெரில. ஸோ எல்லாமே செப்டம்பர் ரிலீஸ் ஆகுது என் படங்கள் எல்லாமே. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து இந்த படம் மூலிமா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சம்பாதிச்சிருக்கேன். கேமராமேன், ஆர்ட் டைரக்டர் எல்லாருமே எனக்கு இந்த படம் வந்து தான் தெரியும் ஆக்சுவலாக. ஸோ நல்லா எனக்கு கேமராமேன்லாம் ஃபஸ்ட்டு மீட் பண்ணும்போது சாரோட ஆஃபீஸில் மீட் பண்ணும்போது நல்லா ஹைட்டாக ஏதோ பயங்கரமாக இருந்தார். ஸோ இவர் பயங்கர இதாக இருப்பார் போல இருக்கு அப்படின்னு பார்த்தா ரொம்ப ஃபஸ்ட்டு நாள்லேயே வந்து ஜாலியாக பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ நிறைய விஷயங்கள் நாங்கள் வந்து அதில் பண்ணோம். எனக்கு ஒரு அச்சு ப்ரோ ஏற்கனவே தெரியும், அவரோட ஆல்பம்லாம் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் எனக்கு அவரோட எனக்கு அந்த சிங்க் இருக்குது. ஸோ அதே மாதிரி எல்லாரும் இந்த டீமில் வந்து எனக்கு வந்து ஃப்ரெண்டாக இருந்தாங்க. அப்புறம் ப்ரொடியூசர் சார், நான் அவரை வந்து இந்த படம் மூலிமா ஃபஸ்ட்டு பாலாஜி சார் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணார். ரொம்ப நல்லா இப்போ நான் பேசி அவரோட ஃப்ரெண்ட் ஆகிட்டார். ரவி சார், ஸ்ரீனி சார், அதெல்லாம் ஸ்ரீனி சார்லாம் வந்து ஒரு என்ன சொல்றது சின்ன டைனமிட். அவரும் பாலா சாரும் உட்காந்து வச்சுக்கோங்க டாம் அண்ட் ஜெரி தோத்துரும், அந்த அளவுக்கு பயங்கர இதுவாக இருக்கும். ஸோ ஜோக்ஸ் அப்பார்ட் பயங்கரமாக எல்லாருமே வந்து இதில் ஒரு டீமாக சேர்ந்து எல்லாமே பண்ணோம். அப்புறம் குமரன் ப்ரோ, நான் எப்பயுமே அந்த சொல்கிற ஒன்றே ஒன்று தான், ஒரு சீன் இருக்குது இந்த படத்தில் அவருக்கும் தாத்தாக்கும், அந்த ஒரு சீன் போதும் அவர் எப்பேற்பட்ட ஆக்டர்னு சொல்கிறதுக்கு. அது நான் பல தடவை சொல்லியிருக்கேன். ஏன்னா ஒரு வாட்டி பார்க்கும்போது எனக்கு அந்த சீன் கண் கலங்கும், பயங்கரமாக இருக்கும். அண்ட் பாலாஜி சார் பற்றி இன்னும் ஒன்றே ஒன்று சொல்லணும், டைலாக்ஸ் அவர் எங்கேருந்து எழுதுறாருன்னு எனக்கு தெரில. எல்லா படத்துலையும் லக்கி மேனும் சரி இதுலேயும் சரி அவர் அடுத்து பண்ணுற படம் நிறைய டைலாக்ஸ் வந்து அவர் பயங்கரமாக இருக்கும். ட்ரெய்லரில் கூட ஒன்று சொல்லுவாங்க, முயற்சி பண்ணுற கூட தோத்தது கூட முயற்சி பண்ணணும்னு சொல்ல மாட்டாங்க, ஜெயிச்சாதான் சொல்லுவாங்கன்ற மாதிரி ஒரு டைலாக்லாம் இருக்கும். படத்தில் நிறைய டைலாக்ஸ் அந்த மாதிரி அவர் நிறைய எழுதியிருக்காரு. அண்ட் ஃபைனலாக என்னோட டீம், ஸோ என்னோட edit team, so associate editor Vinayagam, Hari, அப்புறம் அசிஸ்டன்ஸ் சஞ்சய், தமிழ், அப்புறம் பிரணாத், இவங்க எல்லாருமே பயங்கரமாக அந்த படத்தில் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க, திட்டும் வாங்கியிருக்காங்க சார்கிட்டேருந்து. பட் எல்லாருமே நல்ல ஒரு ஜாலியாக ஃபுல்லாக ஒர்க் பண்ணோம். ஒரு நல்ல ஃபன் ஃபில்லிங் படம் எல்லாமே இருக்கும் அதுக்குள்ளே. அண்ட் இவரு சொல்ல மாட்டேன், குமரவேல் சார் அந்த படத்தில் வந்து ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் அந்த ரோல் சொல்லும் போதே நான் கேட்டேன், இது யார் சார் பண்ணுறாங்க அப்படின்னாரு. இவரால் ரெண்டு பேர் நான் பேசிகிட்டு இருக்கேன், ஃபைனலாக சொல்கிறேன் ரஷ்யா பாரு அப்படின்னாரு. பார்த்தா அவர் அந்த ரோல்லாம் வந்து பயங்கரமாக பண்ணிட்டாரு. எல்லா ஆக்டர்ஸுமே நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு கண்டிப்பாக உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணாத ஒரு படம். கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா so 2 hours it will be very worth. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. அப்புறம் ராகேஷ் அண்ணாக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா நான் முதல் படத்துலேருந்து அவர் என் கூட ட்ராவல் பண்ணுறேன். அவர் இந்த படத்தில் இருக்காருன்றதே எனக்கு தெரியாது. So it's very nice and thanks to everyone. Okay, thanks.
ரொம்ப பணிவாக இருக்கு. இந்த படம் பார்த்தேன் நான், ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஒரு நல்ல படத்துக்காக ஒரு நல்ல டீம் கூட இங்கே வந்ததில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆக்சுவலாக பாலாஜி சாரை பற்றி நான் கேப்டன் கூல்னு தான் சொல்ல ஆரம்பித்தேன். ஏன்னா ஆக்டர்ஸ் கிட்ட ரொம்ப சாஃப்ட்டு, எவ்வளோ டேக் வாங்கினாலும் பொறுமையாக சொல்லிக் கொடுப்பாரு. ஸோ ஓகே, பட்டு ஆக்டர்ஸ் கிட்ட ரொம்ப ஜோவியலாகவும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக நடந்துக்கிட்டாரு. செகண்ட், சில விஷயங்களும் பேசணும் பேசக்கூடாதுன்னு சொல்லிடுறாரு. ஆமாம், படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு, நான் சொல்லிட்டேன். ஸோ எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். First of all, thank you press and media இங்கே வந்ததுக்கு உங்கள் டைம் எடுத்து. Let me start off with thanking Varsha ma'am for casting me to this project. So நான் ஆடிஷன் பண்ணி இந்த ப்ராஜெக்ட்குள்ளே வந்ததுக்கப்புறம் it was new to me. And then I would like to thank our director sir for treating me so well. And ஒரு இடத்துலையும் I don't think I made him angry or didn't act well. So thank you for making me a part of this film. And thank you producer sir and production ரொம்ப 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 நல்லா பார்த்துக்கிட்டாங்க. I had no complaints at all. I loved coming to set every day. I loved shooting here. And all my co actors, Kumaran, Payal, Kavitha ma'am, thank you so much for being so sweet to me. நான் படம் இன்னும் பார்க்கல, ஆடியன்ஸோட பார்க்கலான்னு, but I love the trailer and I hope you all will love it too. Thank you so much.
Press and media வந்ததுக்கு thank you. And thanks again director sir Balaji sir, DOP Jagadish, producers and Kumaran, best wishes. You should shine as a shining star. So இந்த டீம் கூட ஒர்க் பண்ணதுக்கு ரொம்ப thanks. And Varsha ma'am, thanks a lot. And this is Balaji sir in ஒரு திரை முயற்சி. ஸோ எல்லாரும் அதை பார்த்து வெற்றி படமாக நம்ம தரணும். Thank you.
என்னன்னா எங்கே போனாலுமே நான் வந்து என்னை செல்ஃப் இன்ட்ரோ பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஒரு 2-3 படம் நடிச்சிருக்கேன். ஆனால் இப்படி பண்ணால் தெரியும், முடிவெடுது மறந்துக்குதா இருக்குன்னா இருக்குன்னு சொல்லி, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி இந்த டைலாக் சொன்னால் மட்டும்தான் நான் ஆக்டர்னே தெரியும். ஸோ அதனால எங்கே போனாலும் அது பண்ண வேண்டியதாக இருந்தது. படமும் அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு நிறைய படம் கிடச்சது. ஆனால் இவர் ஒருத்தர் தான் ஃபர்ஸ்ட் டைம் ஃபோன் பண்ணி கிளி மாதிரி பண்ண வேண்டாம், நம்ம ஒன்று பண்ணலாம், அதை எனக்காக பண்ணுங்க அப்படின்னாரு. பண்ணி கொடுத்தேன். நான் ஒரு ஹாப்பியாக இல்லையா கூட எனக்கு கண்ணு நடிக்கும் போது கூட தெரில. இப்போ குமரன் சார் சொன்னார், படம் பார்த்துட்டேன் நல்லா பண்ணியிருக்கேன் அப்படின்னு. எனக்கு அவர்கிட்ட தான் அது சொன்னது ரொம்ப ஹோப்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக படம் நல்லா வந்திருக்கு எல்லாரும் சொல்கிறாங்க. நானும் இன்னும் பார்க்கல. கண்டிப்பாக நான் நல்லா தான் இருக்கும்னு நம்புகிறேன். நீங்கள் அதே மாதிரி எல்லா பெரிய படத்துக்கும் எப்படி சப்போர்ட் பண்ணுவீங்களோ அதே மாதிரி இந்த சின்ன படத்துக்கும் நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா எங்கள் ப்ரொடியூசர் வந்து இப்போ பார்த்தீங்களா ட்ரெய்லரு எல்லாமே ஒரு கரெக்டாக ஒரு என்ன சொல்கிறது, எல்லாமே ஒரு கரெக்டான ஒரு இதில் எல்லாம் பிளான் பண்ணி எப்படி நடக்கணுமோ அதே மாதிரி தான் ஷூட்டு எல்லாமே நடந்தது. நான் ஃபர்ஸ்ட் டே மீட் பண்ண அவரை, அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் நான் மீட் பண்ணுறேன். ஆனால் எல்லா விஷயமும் கரெக்டாக நடந்த மாதிரி தான் எனக்கு தெரியுது, மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியல. குமரனை பொறுத்த வரைக்கும் நான் வந்து சீரியலில் அவர் நடித்து பார்த்துருக்கேன், எல்லாம் பார்த்துருக்கேன். பட் ஆனால் அவர்கிட்ட அப்படி ஒரு டேலண்ட் இருக்குமான்னு சொல்லிட்டு டேரெக்டாக ஒர்க் பண்ணும்போது தான் நிறைய விஷயம் நான் பார்த்தேன். இப்போ இப்படி இதெல்லாம் பண்ணுவாரா, இப்படிலாம் பண்ணுவாரா அப்படின்ற மாதிரி அவர்கிட்ட அப்போ தான் நானே பார்க்குறேன் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அது இல்லாமல் ஒரு ஹீரோக்கு எப்பவுமே வந்து ஒரு சாங் ரொம்ப முக்கியம். அது இந்த சாங் ரெண்டு சாங்குமே அவருக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு பெஸ்ட் சாங் தான், ஒரு பெஸ்ட் இன்ட்ரோ தான். கண்டிப்பாக நல்லா வரும். குமரன் கண்டிப்பாக நல்ல லெவலுக்கு போவார். ஏன்னா அவரோட பிளானிங் எல்லாமே சொல்கிறேன் நான். ஆஸ் என்ன சொல்கிறது, அவர் வந்து ஒரு ஆக்டராக மட்டும் இல்லாமல் ஒரு டைரக்டர் நாலேஜும் அவர்கிட்ட நல்லாவே இருக்குது. நான் அவர்கிட்ட பேசும்போது அவர்கிட்ட தெரிஞ்சுக்கிற விஷயம் அதெல்லாம். அதே மாதிரி பாலாஜி சார் எனக்கு தெரிஞ்சு கிரேசி மோகன் இறந்தார்ல, ஆனால் அவரோட டச் இவருக்கு இருக்கு. நான் ஃபீல் பண்ணியிருக்கேன் நிறைய இடத்துல. அது நீங்கள் படம் பார்க்கும்போது இந்த டைலாக்ல நிறைய நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா நான் அதை ஃபீல் பண்ணியிருக்கேன். நான் செட்டில் இருக்கும்போதும் சரி, அவர் கூட நார்மலாக ஃபோனில் பேச ஆர்ஜே வேறையா பேசிட்டே இருப்பார், பயங்கரமாக பேசுவார். அதனால கேட்கும் போது பயங்கரமா இருக்கும். ஒன்று ஒன்று நானே என்ஜாய் பண்ணுவேன். நம்ம வேற ஏதாவது ஒரு மூட்ல இருந்தால் கூட செம்ம என்ன சொல்றது, நம்மளே ஒரு மாதிரி எந்த வாக்கி விட்டுருவாரு அப்படி இருக்கும். ஏன்னா நான் வந்து சொன்னல, இந்த கிளி பண்ண அப்புறம் கிளியே கூப்பிட்டுருந்தாங்க. நான் அது வேணான்னு சொன்னா ஆனால் காசு வராது, நடிகருக்கு நடிப்பு வேணும், வாய்ப்பு வரும், ஆனால் நாங்கள் நடிக்க முடியாது, இப்படி இருக்கும். நம்ம கிளியே பண்ணா திருப்பி போடா கிளி அப்படின்னு என்ன கலாச்சிருவானுங்க. அந்த கலாய்க்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் இருக்கும்போது கடைசியில எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த பாலாஜி வேணுகோபாலுக்கு ரொம்ப நன்றி. அச்சு சாங் உண்மையிலே சொல்றேன், பயங்கர டிவைனா இருந்தது, சூப்பராக இருந்தது. Thanks. Lyrics ஆனால் இப்படி கலக்குங்கன்னு எதிர்பார்க்கல பாலாஜி. Thank you, thank you எல்லாருக்கும் thank you. இதை கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் செய்யணும். ஆனால் நிக்கில் சார் நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன், பெரிய படமானாலும் சரி சின்ன படமானாலும் சரி ஒரே மாதிரி டீல் பண்ணுவார். நிக்கில் சார் நிகர் நிக்கில் சார் தான்.
டைரக்ஷனில் நடிக்கிறத விட நிக்கில் டைரக்ஷனில் நடிக்கிறது இன்னும் கஷ்டம்.
எல்லாருக்கும் வணக்கம். பாலாஜியுடன் எனக்கு இது இரண்டாவது ப்ராஜெக்ட். இது பாலாஜி கதை சொல்லும்போது இது நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் நான் கேட்டேன், யார் இதை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்கன்னு கேட்டேன். அவர் சொன்னார், யாத்திசை பண்ணவங்க பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க. நான் உடனே ரொம்ப நல்ல விஷயம் சரின்னு சொன்னேன். ஏன்னா அந்த படத்தை அவ்வளோ மெட்டிகுலஸாக எடுத்து அவ்வளோ பிரமாதமாக அவங்க ப்ரெசென்ட் பண்ணி அதை எல்லாரையும் பார்க்க வச்சாங்க, எல்லாரையும் பேச வச்சாங்க. அப்போதான் எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை வந்தது. பாலாஜி என்கிட்ட என்ன சொன்னாரோ அதை அப்படியே எடுத்திருக்காரு. இது வந்து கதைன்னு சொன்னால் ஒரு குடுத்தனக்காரனுக்கும் ஹவுஸ் ஓனருக்கும் இருக்கிற பிரச்சனை, அதுதான் அடிப்படையாக இருக்கும். அது வீட்டுக்குள்ளேயே சில நாட்கள் எடுக்க வேண்டிய ஒரு சூழல் இருந்தது. ஒரு வீட்டுக்குள்ளே இந்த ரூம் அந்த ரூம் அப்படின்னு பண்ணும்போது அதுக்குள்ளே ஒரு பெரிய நல்ல டெப்த்தும் வெரைட்டியும் கொடுக்கறது கஷ்டம். அதை ஜெகதீஷ் வந்து ரொம்ப இயல்பாகவும் ரொம்ப வேகமாகவும் பண்ணார். கூட நடித்த கலைஞர்கள் ஜி.எம். குமார் அவர் வரல, குமரன் இப்போதான் அவருக்கு ஒரு முதல் படம். ஆனால் முதல் படம் மாதிரிலாம் தெரியல. அவருடைய அத்தனை நடிப்பு அனுபவங்களையும் அவர் கேமரா முன்னாடி கொண்டு வந்தார். அதுக்கான சந்தர்ப்பத்தை பாலாஜி சிறப்பாக அமைச்சு கொடுத்தாரு. எந்த ஸ்ட்ரெயினும் இல்லாமல் ரொம்ப இயல்பாக எல்லாரும் ஒன்றாவே இருந்து இந்த படத்தை பண்ணோம். அதனால தான் இங்கே அத்தனை பேரும் வந்திருக்கோம். அந்த கலெக்டிவ் எனர்ஜி வந்து ஸ்க்ரீனில் வந்திருக்கு. நான் படம் பார்த்துட்டேன், நல்லா வந்திருக்கு. எளிமையான கதை, ஆனால் அதை வந்து ஜாலியாகவும் ஒரு வித்தியாசமான ட்ரீட்மெண்ட்லையும் அவர் அமைச்சிருக்காரு. அது வகையில் பாலாஜி ஒரு இயக்குனராக வெற்றி பெற்று விட்டார் என்று தான் நான் சொல்றேன். அவர் திரை முயற்சின்னு போட்டிருக்காரு, இல்லை அது நல்ல படைப்பாகவே அது வந்துடுதுன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம். Music Achu should act I think. இல்லை நீங்களே சொல்லுங்க, நல்லா ஸ்மார்ட்டாகிறாரு. உங்களோட பாடல்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. அவர் முதல்ல அங்கே காரில் போடும்போதே நான் சொன்னேன், நல்லா வந்திருக்கேன் பாட்டு, இது சரியான இடத்துல அமையுமா, இல்லைன்னா பாட்டு ஏன் இந்த பாட்டுன்னு வந்துட போகுதுன்னா, இல்லை நீங்கள் பாருங்க நான் போட்டு காமிக்கிறேன் அப்படின்னு பாலாஜி சொன்னார். அது ரெண்டும் ரொம்ப ரொம்ப அழகாக பொருந்தி வந்திருக்கு. அதே மாதிரி எடிட்டர் மதன் எங்கெல்லாம் கொஞ்சம் நாங்கள் எங்கெல்லாம் நீட்டிக்கிட்டு இருந்ததா எல்லாத்தையும் நறுக்கி ரொம்ப கரெக்டான டயத்தில் பண்ணி கொடுத்துருக்காரு. அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா ரொம்ப very beautifully cut this film is. Art director Vasu, ஒரு சின்ன ரூமுக்குள்ள ஒருத்தனுடைய வாழ்க்கையை காட்டணும் அப்படின்னும் போது அதில் அவ்வளோ டீட்டெயில் வச்சு அவர் அந்த ஒருத்தனோட வாழ்க்கையை அவர் காட்டியிருப்பார். அது என்னோட ரூம் தான். அதிகமாக அதை பற்றி பேச விடாமல் காட்சிகள்லேயே அதை செஞ்சுருக்காங்க. அதெல்லாம் வந்து இந்த படத்தில் நான் பார்த்து ரசித்த விஷயங்கள். நீங்கள் எல்லாரும் பார்க்க தான் போகிறீங்க, நிச்சயம் உங்களுக்கு பிடிக்கும். மற்றபடி இதை அப்புறம் ப்ரொடக்ஷன் பற்றி சொல்லி ஆகணும். ஸ்ரீனிவாசன், ரவி, அவங்க எல்லாருமே வந்து எல்லா நாளும் ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்தாங்க. எங்களுக்கு தேவையானது அனைத்தையுமே செஞ்சு கொடுத்தாங்க. எந்த ஸ்ட்ரெயினும் கிடையாது. அது வந்து நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அவங்கக்கிட்ட அப்போவே சொன்னேன், இப்போ மேடையிலையும் சொல்கிறேன். இதுக்கெல்லாம் காரணமான எங்கள் தயாரிப்பாளர் அவர் யாத்திசையை எப்படி கொண்டு போய் சேர்த்து அனைவரையும் வியக்க வைத்தாரோ அதே போல் இந்த படத்தையும் கொண்டு சேர்ப்பார் உங்களுடன் சேர்ந்து என்று நம்பிக்கையுடன் நன்றி, வணக்கம்.
சோஷியல் மீடியா பீப்புள் எல்லாருக்கும் வணக்கம். லான்ச்சுக்கு முன்னாடி போட்ட ஷர்ட்டு சூப்பர், லான்ச்சுக்கு இப்போ நடந்துட்டு இருக்கும்போது போட்ட ஷர்ட்டும் சூப்பர், நிக்கலன்னா சூப்பர். ரெண்டு ஷர்ட் சேஞ்ச் ஓவர் யாரும் பண்ணல, அவர் மட்டும் தான் பண்ணியிருக்காரு. First of all, I would like to thank my parents, என்னோட குருக்கள் எல்லாரையும் வந்து நான் ரிமெம்பரிங் them now. First ப்ரொடக்ஷனை பற்றி ஃபர்ஸ்ட் சொல்லிடலாம். கணேஷ் சார், கோட்டீஸ்வரி மேம், நம்ம ரவிக்குமார் சார், ஸ்ரீனிவாஸ் சார். ஸ்ரீனிவாஸ் சாரை பார்க்கும்போது இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ ட்ரெண்ட் ஆச்சுல, ஆரா ஃபார்மிங். நம்ம ப்ரொடக்ஷனோட ஆரா ஃபார்மிங் அவர் தான், ever smiling aura farming guy. So உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு thanks. So producers are providers. அந்த ப்ரொவைடர்ஸ் ஸ்மூத் ப்ரொவைடர்ஸ்னா நம்ம கணேஷ் சார் தான். So thank you so much sir, I wish you nothing but the best. அப்புறம் நான் நிக்கில் சாரை பற்றி ஆல்ரெடி சொல்லிட்டேன். ரெண்டு ஷர்ட் போட்டிருக்கீங்க, பட் சூப்பராக இருக்கு, சரியா? அப்புறம் காஸ்டிங் டைரக்டர் வர்ஷா அவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள், ராகேஷ் அவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். Let me come to the actors first. Kumaravel sir and sir, I am a fan, officially fan. I'm very very happy to meet you, and I don't know if I'll fulfill your wishes by me acting, but I'm hoping to do another movie where you're also there on screen. So அவங்களுக்கு பற்றி அப்புறம் பாலா சார் அவர் இன்னைக்கு வரலன்னு நினைக்கிறேன், வினோத் சாகரும் வரலன்னு நினைக்கிறேன். அப்புறம் குமரனோட கசின் ரோல் பண்ண ஒருத்தர் is that, yeah, so அவருக்கு என்னோட வாழ்த்துக்கள். தர்ணி அவங்களுக்கு, சிவா, வினோத் முன்னா, அஜய், கவிதா அவர்கள், நீங்க எல்லாருமே, உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து you all been very very precisely shown and he's given you the right time for performance, and that itself you guys capitalized it really well and you gave it your best to the director. So thank you all for that. Yeah, நான் எதுக்கு thanks சொல்றேன்னா, ரீரெக்கார்டிங் பண்ணும்போது நிம்மதியாக இருந்தது எனக்கு. So I really felt very happy seeing all your performances. Payal, it doesn't look like you've done your first film. ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க, என்னோட வாழ்த்துக்கள். Now let me come to Kumaran. Kumaran, நான் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டுடியோவில் தான் குமரன் மீட் பண்ணோம். அண்ட் குமரன் வந்து ரொம்ப பேச மாட்டார். Is a very introvert guy and அந்த ஒரு he's not like இந்த ஸ்க்ரீனில் பார்க்கறது வேற, நேரில் பார்க்கறது வேற இல்லை. Kumaran is just natural. So he's done his best. உங்களுக்கு எல்லாருக்குமே குமரனோட டேலண்ட்டை பற்றி, கேப்பபிலிட்டி பற்றி தெரியும். இப்போ பெரிய ஸ்க்ரீனில் பார்க்க போறீங்க. Kumaran will be a star and I wish it happens. நம்ம சவுண்ட் டிசைன் உதய் அண்ட் சரவணன். நான் வந்து பாலாஜி மேலே வந்து பாம்பு தூக்கி போட்டு உங்க ரெண்டு பேரையும் வந்து பாலாஜி ஒப்படைச்சிட்டேன். நீங்கள் நிறைய சண்டை போட்டிருப்பீங்க. என்னால் வந்து சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ்லாம் பாலாஜி மூலியமா வந்திருக்கும். But you guys have done a stellar job. Thank you so much for that. என்னோட சிங்கர்ஸ், அது வேல்முருகன் சாரா இருக்கட்டும், விஜய் யேசுதாஸா இருக்கட்டும், ஹரிச்சரனா இருக்கட்டும், யோகி பி திருப்பி பாடியிருக்காரு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம், சைந்தவி அவங்களா இருக்கட்டும், எல்லாருமே சூப்பர்பாக அவங்களோட ஜாப் பண்ணியிருக்காங்க. It made my job easier. அப்புறம் மியூசிஷியன்ஸ், என்னோட ரெக்கார்டிங், மிக்சிங் இன்ஜினியர்ஸ் எல்லாருக்குமே, என்னோட ஸ்டுடியோ மாடிஃபைட் எல்லாருக்குமே வந்து என்னோட வாழ்த்துக்கள். அப்புறம் எனக்கு எப்பவுமே ஆங்கராக இருக்கிற சரிகமா, I'm very happy I'm sharing the stage with you, Anand buddy. Thank you so much for everything and thank you for all the constant push also. Means a lot. அப்புறம் பாலாஜியோட அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாருக்குமே என்னோட வாழ்த்துக்கள். என்னோட லிஸ்ட் கொஞ்சம் ப்ரொவிஷன் லிஸ்ட் மாதிரி தான் இருக்கு, பட் கொஞ்சம் தப்பா பார்த்துக்கிறீங்க. ஸோ பாலாஜியை பற்றி நான் என்ன சொல்லணும்? Balaji has been my friend for 15 years. மாலை பொழுதின் மயக்கத்திற்கு ஜஸ்ட் முன்னாடி we started knowing each other. மாலை பொழுதின் மயக்கத்தில் நான் மியூசிக் பண்ணும்போது பாலாஜி ஒரு ரோல் பண்ணியிருப்பான், ப்ரிடாமினன்ட் ரோல் பண்ணியிருப்பான். அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் there are so many changes. நான் இன்னும் மியூசிக் டைரக்டராகவே தான் இருக்கேன். பாலாஜி ஆக்டர் ஆனா, எடிட்டர் ஆனா, சிங்கர் ஆனா, லிரிசிஸ்ட் ஆனா, அதுக்கப்புறம் என்னென்னவோ பண்ணி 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 now I am very fortunate and I'm very happy that என்னோட நண்பனோட படத்துல நான் மியூசிக் பண்ணியிருக்கேன்ற ஒரு பாக்கியம். அதுக்கு எனக்கு வந்து I don't know how to thank யூடா. சாதாரணமாக சங்கீதா ரெஸ்டாரண்ட்ல சும்மா காஃபி குடிச்சிட்டு இருக்கும்போது அதை பற்றி, படத்தை பற்றி பேசணும். அது இப்போ இங்கே ப்ரெஸ் மீட்ல வந்து நிற்கிது, அடுத்த சக்ஸஸ் மீட்ல வந்து நிற்கும். அண்ட் இந்த படத்துக்கு எல்லா பாட்டும் பாலாஜி தான் எழுதியிருக்கான். ஸோ ஒரு ஒரு பாட்டும் ஒரு ஒரு homage for all the vintage lyricists, all the legendary லிரிசிஸ்டுக்கு வந்து ஒரு ரெஸ்பெக்ட் கொடுத்து பாலாஜி அவங்கள மைண்ட்ல வச்சு ஹீஸ் ரிட்டன். அதுவே ரொம்ப அது ஒரு குருத்துவம் இருந்தால் தான் இருக்கும். அது பாலாஜிக்கு வந்து நிறையவே இருக்கு. அதே நேரத்தில் ஒர்க்கிங் வித் பாலாஜி வந்து நான் இதுவரை ஈஸியான ஒரு டைரக்டரோட ஒர்க் பண்ணதே இல்லை. நான் ஃபர்ஸ்ட் ஒரு பாட்டு பண்ணுவேன். பாட்டு பண்ணிட்டு ஓகேன்னு கேட்பான். ஓகே எல்லாமே சொல்லிட்டு போயிடுவான். அதுக்கப்புறம் அரை நாள்ல வந்து லிரிக் வந்துடும். என்னடா இவனுக்கு என் பாட்டு பிடிக்கலையா, இல்லடா எப்படி? நான் திருப்பி ஒரு டவுட்டா கேட்பேன். இல்லை, நீ அடுத்த பாட்டு பத்தி யோசி அப்படின்வான். So you won't believe me, 10 டேஸ்ல சாங்ஸ் முடிச்சோம், 10 டேஸ்ல ரெக்கார்டிங் முடிச்சோம். டோட்டலாக என்னோட படத்தோட ஒர்க், இந்த படத்தோட ஒர்க்கே 20 டேஸ் தான். அது பாலாஜியோட ஃப்ரீடமால மட்டும்தான் முடிஞ்சது. So I thank you for that again, Balaji. And Kumara Sambhavam is a fun film. It has all the emotions right. நீங்கள் உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு தேவை. அண்ட் I am sure உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த படம் ரொம்ப பிடிக்கும். நான் வந்து very sure about it. So மற்ற யாரையாவது விட்டேன்னா I'm really sorry. Yes, Madan and Jagadish, I knew it. Precision, you both are precise, and so is the art director Vasu. You இதெல்லாமே collectively, because bringing the film together, let it be you, and picturizing the film the way you did. And we also met when we were shooting in Pondi, right? He's so quick and he's so quick. All these three are like very, romba romba superb to work with these guys. So I'm very fortunate to work with you guys. In the team, திருப்பி அடுத்த படம் பண்ணணும்னு ஆசை, நடக்கும். ஸோ கடவுளை வேண்டி நான் I'm signing off. Thank you.